உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவை செல்குட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரே நாளில் தலைகீழாக மாறிய விஜே அர்ச்சனா அருண் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திக்குமுக்காடி போய் விஜே அர்ச்சனா அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற வரையும் போயிருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அருண் முத்துக்குமரன் ரெண்டு பேரும் வந்து சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் vj siddhu arun archana இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது நிச்சயமாக தேவையான ஒரு வீடியோவாக இது இருக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என் வீட்டு குழந்தை ஸ்கூல்லலாம் நல்லா இங்கிலீஷ் பேசுது, ஆனால் என் வீட்டுக்கு வந்தால் என்னையால் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா, இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் மட்டும் இல்லாமல் Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ கூட இருபத்தி நாலு மணி நேரமும் நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை கற்றுணர முடியும். ஸ்பீக்கிங், லிசனிங், கிராமர் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டி. ஸோ இதன் மூலமாக கிளாஸ் ரூமில் ஒரு குழந்தை கற்றுக்கிறத விட இங்கே Supernova ஏஐயோட நிறைய நேரம் கம்யூனிகேஷன் பண்ணுறதுனால நிறைய விஷயங்களை இங்கிலீஷில் கற்றுக்கலாம். ஸோ டீச்சரும் மானிட்டர் பண்ணி கைட்லைன்லாம் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டிவிட்டியை ஒரு நாள் முடிச்சிட்டாங்க அப்படின்னா ஜெம் ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதன் மூலியமாக ஸ்டார்ஸு பரிசுகள்லாம் கிடைக்கும். அதனால பசங்க ஃபன்னாக ஜாலியாக இதை கற்றுக்க முடியும். Supernova A I spoken English course மூலியமாக உங்கள் வீட்டு குழந்தைகளும் இங்கிலீஷில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சுருக்கேன். முதல்ல கலந்துக்கிற ரெஜிஸ்டர் பண்ணுற நூறு பேருக்கு எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் காத்திருக்கு. மிர்ச்சியில் நான் ஆர்ஜேவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது விஜே அர்ச்சனா அவங்க அவங்க காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஆர்ஜேவா கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போ அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த ஒரு ஆர்வமாக வந்து ஹோஸ்ட்லாம் வந்து பண்ணுவாங்க. அப்படி ஹோஸ்ட் பண்ணாங்க. ஹோஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அண்ணா நான் பெருசாக வருவேன் நான் மீடியாவில் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் இவங்க பேச ஆரம்பித்தாலே எல்லாரும் புள்ளி பண்ணுவாங்க அவங்க காலேஜில். பல்லெல்லாம் வேறு அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ஹேர் வித்தியாசமாக இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது, கொஞ்சம் சப்பியாக வேறு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் இப்படி கிண்டல் பண்ணாலும் அந்த பொண்ணு இல்லை நான் நான் வருவேன் நான் மீடியாவில் பாருங்கண்ணா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு ஒரு சிலர் வந்து ஆர்வத்தில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மீடியா பக்கமே வராமல் வேறு வேறு ஃபீல்டு போயிடுவாங்க. அது தப்பு கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபராக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விஜே அர்ச்சனா அதுக்கப்புறம் ராஜா ராணியில் கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணாங்க. ஆனால் ஞாபகம் இருக்கானா அந்த காலேஜ்? ஆமாம், இப்போ நான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்னா என்னைக்காவது ஒரு நாள் ஷாபு த்ரீல என்னோட ஜேர்னி உங்களோட சேனலில் வரணும்னா நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கரெக்டாக தீபாவளி எப்போ வெடி வெடிப்போமா, கரெக்டான டைமில் நம்ம பேசுவோமா அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸில் அவங்க வின்னராக மாறுறாங்க. அவங்களுடைய ஜேர்னி அந்த டைமில் போடுறோம். எனக்கும் ஹாப்பியாக இருந்தது. அந்த அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்திருக்கு. ஸோ காலேஜ்லேருந்து நான் பார்க்கும்போது அவங்களுடைய அந்த ஃபிசிக்கல் மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களோட அவங்க பேசுகிற விதமும் நிறைய வந்து மெச்சூரிட்டியாக மாறி இருக்குது. சரிங்களா? ஸோ அவங்கள எனக்கு பர்சனலாக ஒரு காலேஜில் பார்த்த பொண்ணு வளர்ந்துருக்காங்க அப்படின்ற ஒன்று இருக்கும்போது ஒரு பர்சனல் கனெக்ஷன் வந்து இருக்கும். அப்போ அவங்களுடைய இன்டர்வியூ பார்க்கும்போது அருண் அர்ச்சனா இவங்க ரிலேஷன்ஷிப் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே பிக் பாஸ் டைம்லேயே தெரியும், போன பிக் பாஸ் டைம்லேயே. ஆனாலும் அவங்க அஃபிஷியலாக சொல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லாமல் இருந்தேன். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இன்டர்வியூலாம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு தோணுச்சு. அவங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் பேசினேன். சரிங்களா? இப்போ அது என்ன அப்படின்றத ஒன்றா சொல்கிறேன்.
இப்போ அருண் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சேலத்தில் பிறந்த பையன் தான். அவங்க அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க சிஸ்டர் இருக்காங்க, அம்மா. ஸோ இவங்க சென்னையில் வந்து எம்சிசி காலேஜில் விஸ்காம் வந்து படிக்கிறாங்க. விஸ்காம் படிக்கும் போதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இந்த மூணு வருஷத்தில் நூறு ஷார்ட் ஃபிலிம்க்கு மேலே பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஷார்ட் ஃபிலிம்க்கு மேலே நீங்கள் யூடியூப்லேயே வந்து பார்க்க முடியும். ஏதோ வானிலை மாறுதே இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் மில்லியனுக்கு மேலே வியூஸ் வந்து போயிருக்கும், நிறையா மில்லியன்ஸ். ஸோ அது அப்போவே வந்து விஜே அர்ச்சனா அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஆரம்பித்து நிறைய பயணங்கள், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் மீடியாவில். அதுக்கப்புறம் மேயாதமான், ஜடா படங்கள்லாம் பண்ணதுக்கப்புறமா பாரதி கண்ணம்மா சீரியலில் ஹீரோ அஞ்சரை வருஷம் அந்த சீரியல் வந்து போகுது. எப்பயுமே ஒரு வந்து ஒரு சின்ன பாலிடிக்ஸ் வந்து இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சீனியர் விஜே அப்படின்னா அவங்க ஒரு சில பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து சீரியலில் ஹீரோ ஹீரோயின்னா அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை, அவங்களுக்கு தனியாக கவனிப்புகள் இதெல்லாம் இருக்கும். ஒரு அப்படி ஒரு கெத்து எந்த இடத்துக்கு போனாலும் இருக்கும். கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு அப்படின்னா அங்கே ஒரு வேல்யூஸ்லாம் வந்து இருக்கும். அப்படி ஒரு வேல்யூ இருக்கும்போது ராஜா ராணியில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு எப்படி வந்து கா காலேஜில் வந்து புள்ளி பண்ணாங்களோ அர்ச்சனா அவர்களை, அதே மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் ஒரு சில புள்ளி பண்ணும்போது அருண் தான் வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நார்மலாக ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஹீரோலாம் பார்க்காம இல்லை அந்த பொண்ணு இன்னோசென்ட்டாக தான் இருக்குது, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து பேசப்படுறாங்க. ஸோ இப்படி பேசும்போது தான் அர்ச்சனாவுக்கும் அருணுக்குமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. இப்படி ஸ்டார்ட் ஆக ஆரம்பித்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே போயிட்டு இருக்கும்போது பாரதி கண்ணம்மா வெள்ளம் வந்த டைம் சென்னையில் பயங்கரமாக வெள்ளம் வந்துட்டு இருக்கும்போது பாரதி கண்ணம்மால ஒரு சில மெயின் ஆக்டர்ஸ்லாம் மாறின ஒரு டைமில் பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. காலையில் ஷூட்டிங் ஆறரை ஏழு மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு பத்து மணி வரையும் போகும். இப்படி பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அருண் அவர்களுடைய அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்பாவும் வந்து ஊரில் இல்லை, சேலத்தில் இருக்காங்க வேலை விஷயமா. தங்கச்சி வந்து சென்னைக்கு புதுசு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டும் போக முடியல, நெருக்கடியாக ஷூட் போயிட்டு இருக்கு. திடுதிப்புன்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது அர்ச்சனா நான் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஷூட்டிங்கில் இருங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான், பாரதி கண்ணம்மா ராஜாராணி ரெண்டுமே. அப்படி இருக்கும்போது விஜே அர்ச்சனா அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்க அம்மாவினுடைய உடல்நிலை சரியாகிற வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கும் அர்ச்சனாவும் ரொம்ப பிடிச்சி போக ஆரம்பிக்குது. அப்படி பிடிச்சி போய் அம்மாவை இப்படி டேக் கேர் பண்ணி அம்மா வந்து விஜே அர்ச்சனா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லும்போது அருணுக்கும் வந்து அர்ச்சனாவை ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுலேருந்து அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒரே நாளில் தலைகீழாக மாறுது. ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ் அப்படின்ற மாதிரி மாற ஆரம்பிக்குது. மாற ஆரம்பித்து ஒரு அஞ்சு வருஷம் இந்த லவ் அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது இப்போது ராஜா ராணி சீரியல்னு நடிச்சிட்டு இருக்காங்க விஜே அர்ச்சனா. அப்போ ப்ரெக்னென்ட் ரோல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உடம்பு சரியில்லை, அந்த சீரியலை விட்டு குவிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. திடீர்னு ஒரு சீரியலை விட்டு குவிட் பண்ணால் டக்குன்னு சீரியல் வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படின்றது மீடியாவில் கஷ்டம். இவங்களும் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது பாரதி கண்ணம்மா சீரியல் வந்து அருண் அவர்களுக்கு முடியுது. அப்படி அருண் அவர்களுக்கு முடியும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிக் பாஸ் செவனில் வாய்ப்பு கிடைக்குது. ஜென்ரலாக வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது மீடியாவில் அது யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை இன்னொருத்தவங்களுக்கு தூக்கி கொடுக்குறது அப்படின்றதுலாம் ரொம்ப அரிதாக தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது அருண் வந்து என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒர்க் இல்லாமல் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன்னா என்னையை விட பிக் பாஸில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு தான் தகுதி அதிகம், நீங்கள் வந்து என்னையை விட கிளியராக எல்லாத்தையும் பேசுவீங்க அப்படின்னு சொல்ல, இதே வார்த்தையை அருணோட அப்பாவும் சொல்கிறாரு. அம்மா என் பையன் போனால் கோவப்பட்டு சண்டை போட்டு வந்துருவான், நீ போனேன்னா தெளிவாக டைட்டில் வின் பண்ணிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, அருணோட அப்பாவும். அருண் வந்து அர்ச்சனாவுடைய கெரியரில் மிகப்பெரிய சப்போர்ட்டிங் ஸ்டோனாக வந்து இருக்காரு. பிக் பாஸ் உள்ளே போகிறாங்க, வின் பண்ணிட்டு வர்றாங்க, வெளியே வந்து அந்த ஐம்பது லட்சத்தோட வரும்போது அருண் அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு சில வார்த்தைகள்லேருந்து ஆரம்பித்து ஒரு சில நேரங்களில் எக்கனாமிக்கல் support வரைக்கும் இது எல்லாம் வந்து அர்ச்சனா வந்து அருண் சைட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ பாரதி கண்ணம்மா முடிஞ்சிருச்சு, இவர் வந்து அருண் அவர்கள் வந்து சினிமாவில் ஒரு சில விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுலேருந்து லவ் அப்படின்றது இன்னும் பெரிய அளவில் ஆரம்பிக்குது. இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெப்புக்கு வந்து போயிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் எயிட் வருது. அந்த சூழ்நிலையில் அருண் அவர்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சிஸ்டர் மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மெடிக்கல் ஃபீஸ் கட்டணும், இருபது லட்ச ரூபா ஃபீஸு, ஃபோர்த்து இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறது? ஸோ இப்போ பண தேவைகளும் இருக்குது அப்படிங்கும்போது அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மூவி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வெப் சீரிஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் இப்போ ஒரு சீரியல் பண்ணுங்கள். சீரியல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு இன்கமும் வர ஆரம்பிக்கும், தங்கச்சிக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சீரியல் டெஸ்ட் ஷூட் போகும்போது பிக் பாஸ் எயிட் வாய்ப்பு கிடைக்குது. போன வருஷம் உனக்கு கிடைச்சது, அதான் அர்ச்சனா கிட்ட கொடுத்துட்டேன், இந்த வருஷமாவது போ அப்படின்னு சொல்லும்போது நான் கோவப்படுவேனே என்ன பண்ணுறது அப்படின்னு அர்ச்சனா கிட்ட சொல்லும்போது, இல்லை நீங்கள் வந்து இப்போ மாறி இருக்கீங்க, நீங்கள் போங்க, நீங்கள் வந்து இப்படி இப்படி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டிவான வார்த்தைகளை பேச அருணோட அப்பா கூட சொல்கிறாரு, இவன் கோவப்படாமல் இருப்பானா, டென்ஷனாகி கத்திட்டு வந்துருவானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவர் போட்டோம், அவர் நல்லா விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எயிட்டுக்கு போய் ஒரு நூறு நாள் கிட்டக்க, ஒரு தொண்ணூத்தெட்டு நாள் கிட்டக்க இருக்காரு. அதில் வந்து சேலரி என்னுடைய சிஸ்டர்னுடைய படிப்புக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. எனக்கு வந்து நூறு நாள் இருக்கணுன்றதான் ஐடியாவாக இருந்தது, வின் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நூறு நாள் உள்ளே போயிட்டு வந்தால் அதில் ஒரு பெரிய தொகை வரும், அது என் தங்கச்சினுடைய படிப்புக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிக் பாஸ் உள்ளே போய் விளையாண்டேன். பிக் பாஸ் உள்ளே போய் விளையாடும் போது வெளியே அர்ச்சனா ஜென்ரலாக உள்ள நான் டென்ஷன் ஆனதை விட வெளியே அர்ச்சனா பயங்கரமாக டென்ஷன் ஆகி ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து மீம்ஸாக வரும்போது அதுக்கு வந்து பதட்டமாகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரிப் ஏற்றுற அளவுக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தான் வந்தாங்க. ஸோ ஜென்ரலாக எங்களுடைய லைஃப்பில் நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ட்ராவலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மீடியா ஃபீல்டில் நீ கெரியரில் பெருசாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா பெருசாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் support பண்ணுறாரு, அருண் பெருசாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா support பண்ணுறதல் அப்படின்றது ஒரு பேக் போனாக சப்போர்ட்டிங் சிஸ்டமாக ரெண்டு பேரும் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போதே தெரியுது, நிறைய பேர் இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரியும். அர்ச்சனா அப்பா வந்து ப்ரொஃபஸர், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரும் கூட. ஸோ அப்படி இருக்கிற தருவாயில் அருண் வந்து அர்ச்சனா அவங்க அம்மா கிட்ட, நான் பிக் பாஸ் போகிறேம்மா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஓப்பனாக, அது வரையும் வந்து அவங்க வீட்டில் வந்து பேசுகிறதே இல்லை, ஃபஸ்ட் டைம் பேசுகிறாரு, ஃப்ரெண்டுன்னு ரெண்டு பேரும் தெரியும்.
ஒரு அஞ்சு வருஷமாக வந்து இருந்த லவ்வை அப்படி டக்குன்னு பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி உடச்சி அவங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அப்பாட்டையும் சொல்லிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எயிட்டுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ இப்போ வெளியே வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வந்துருச்சு. ஏன்னா பிக் பாஸில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே நவம்பர் பதினொன்று வந்து பர்த்டே அப்படின்ற போது ஓப்பனாக வந்து விஷ் பண்ணிட்டாரு அருண். ஸோ அருணுடைய அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்கும்போது பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அருணுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு அறுபதாம் கல்யாணமும் முன்னின்று ரெண்டு பேரும் அருணும் அர்ச்சனாவும் பண்ணிலாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாகவே இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்றவங்க இல்லை வந்து லவ் பண்ணுற ஒரு கப்புலாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக நீ பெருசாக வரணும் அப்படின்னு நானும், நான் பெருசாக வரணும்னு நீயும் இருக்கும்போது அது வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி vj siddhu மேரேஜ் அப்போ கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்க போகும்போது மீடியா பையன் பெருசாக வந்து சம்பாத்தியமும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் பெருசாக மீடியாவில் ஃபேமும் இல்லை, இவரை நம்பி எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறது அப்படின்லாம் பேசலை. நல்ல பையன், நல்லா பண்ணுறாரு ஷோலாம், இப்போ கம் சம்பாத்தியம் கம்மியாக தான் இருக்கார், நல்லா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் மாமியார் நம்பினாங்க, அவங்க மிஸ்ஸஸ் வந்து நம்பினாங்க கல்யாணம் பண்ண போகிற டைமில். ஸோ என்கேஜ்மெண்ட் ஆகி ஒன் வீக்லேயே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுறோம் பிஜிலி ரமேஷ் ஷோ மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அப்போவே வந்து லக்கி சாம் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தார். ஸோ ஒன்பது வருஷம் மீடியாவில் பல கஷ்டங்கள் பட்டு எந்த ஷோவும் கிடைக்காம எந்த சேனலுக்கு வேலை போனாலும் அந்த சேனலை மூடிடுவாங்க, இல்லை அந்த ஷோவை விட்டு தூக்கிடுவாங்க. இப்படி ஒன்பது வருஷம் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமா ஜெயா டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஸோ பொண்ணு என்னுடைய ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால மே பத்துலேருந்து பதிமூணு வரையும் ஷூட்டு வேணாம், மே மூணாம் தேதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்கு ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டு டிவி ஷோ. பத்து வருஷமாக ஒரு பெரிய சேனல், ஒரு ஜெயா டிவி, ஒரு vijay tv, சன் டிவி மாதிரி எதுலையாவது பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஜெயா டிவியில் வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு ஷோ ஃபஸ்ட்டு ஷார்ட் பண்ணும்போது ஃபோன் வருது, எப்பா பனிக்கூடம் உடஞ்சிருச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம், தொப்புள் கொடியில் ஒரு பிரச்சனை இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம், ஆனால் நீ ஷோவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுன்னு பாப்பா சொல்கிறா, நீங்கள் ஷோவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வீட்டிலேருந்து ஃபோன் வருது. ஷோ பண்ணுற அன்னைக்கு டெலிவரி ஆச்சு. டெலிவரி ஆனது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்ட்ரகிளிங் இருக்கும் போதெல்லாம் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஒரு ரெண்டரை வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு நாள் சும்மா தான் பேசினாங்க சித்து கிட்டக்க. நானும் வந்து ச்சே கல்யாணத்துக்கு முன்னாடியே படிச்சிருந்தானா ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கும், உங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு பேசும்போது இப்போ கூட நீ கவர்மெண்ட் வேலைக்கு படிக்கலாம், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா ரெண்டரை வயசு குழந்தைப்பா இப்போ எப்பப்பா எப்படிப்பா முடியும் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நாள் விட்டேன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போயிடும், அப்போ வந்து படிக்கவே முடியாது, இப்போ நீ படி, நான் சப்போர்ட்டிவாக பண்ணுறேன், நீ இங்கே எப்படி சென்னையில் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா நீ ஊருக்கு போய் படி, குழந்தைய அம்மா அப்பா பார்த்துக்கட்டும், உங்கள் அம்மா அப்பா பார்த்துக்கிட்டோம், லைப்ரரியில் போய் படின்னு சொல்லி புஷ் பண்ணி, நான் இங்கே தனியாக பேச்சுலர் வாழ்க்கை வாழ்ந்துக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஒய்ஃபை புஷ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அனுப்பி வச்சு, நம்ம வெளியே பார்க்குறதுக்கு தான் காமெடியாக வந்து சித்து நிறைய விஷயம் பண்ணுவாப்பில், ஆனால் பெரிய ரொமான்டிக்கான பர்சன் தான். ஸோ சித்து நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்பின குடும்பம்.
ஓரளவு நல்லா வரும்போதே என் பொண்டாட்டி படிக்கணும்னு நினைக்கிறா, அவள் குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி தனியாக இங்கேருந்து ஒய்ஃப் அங்கேருந்து குழந்தை கை அந்த ரெண்டரை வயசு குழந்தையோட படிக்கிறதுன்றது வேறு லெவல். ஸோ அதுக்கு என்னோட ஹஸ்பண்டுடைய சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. சித்து தான் காரணம்னு அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ இருபத்தெட்டு வயசில் கவர்மெண்ட் வேலையும் கிடச்சிது சித்து அவங்களுடைய ஒய்ஃப்க்கு. கிடைச்ச அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேண்டமாக தான் அவருடைய ஜேர்னி போட்டோம், சித்துவோட ஜேர்னி நம்ம சேனலில் கரெக்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதா அமைஞ்சது, அது கோஇன்சிடெண்ட்டாக அமைஞ்சது. அதே மாதிரி அதே வாரத்தில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரும் கிடச்சிது. ஸோ மீடியாவில் ஒரு உச்சத்துக்கும் வர்றாப்புல vj siddhu, அதே நேரத்தில் அவங்க ஒய்ஃபுக்கு அந்த வேலையும் கிடைக்குது. அப்போது ஃபஸ்ட்டு vj archana Arun சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதே மாதிரி இங்கே vj siddhu அவங்க கப்புள்ஸ் மாறி மாறி மேலே வர்றதுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணிக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சக்தி மசாலா ஓனர், அதாவது ஃபஸ்ட்டு லவ் பண்ணுறவங்க பார்த்தோம், அடுத்து மேரேஜ் ஆகி கொஞ்ச நாளில் இருக்கக்கூடிய கப்புள் பார்த்தோம். இன்றைக்கி நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. துரைசாமி சாந்தி சக்தி மசாலா வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கும்போது ஸோ மஞ்சள் பொடி தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எடுத்தோடனே மசாலா பொடியெலாம் இல்லை ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஸோ அப்படி மஞ்சள் பொடி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மில்லை வந்து வாடகைக்கு எடுத்து ஒய்ஃபோட நகையெல்லாம் விற்று ஒய்ஃப் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக மசாலா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்டலாம் நான் வேலை வாங்கிக்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டிங்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருவரும் இணைந்து அந்த மில்லில் வேலை பார்க்கும்போது நம்ம தனியாக வீடு எடுத்து போவேணாம், அதுக்கு ஒரு செலவாகும், நம்ம போயிட்டு வர்றதுக்கு டைம் ஆகும், நம்ம இங்கேயே பின்னாடி இருக்கிற சின்ன ரூமில், மில்லுக்கு பின்னாடி இருக்கிற சின்ன ரூம்லேயே வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி அவர்கள் பின்னாடி இருக்கிற ரூம்லேயே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்தாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தாங்க. முந்நூறுரூவா கொடுக்குறோம் வாடகை, நம்ம வெளியே போவேணான்னு சொல்லிட்டு அங்கேயே வாழ்ந்து ஸோ இருபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஒரு நாளைக்கு வேலை பார்த்து தங்களுடைய கம்பெனி அடுத்த லெவல் கொண்டு போய் வெறும் மசாலா அப்படின்னு மட்டும் இல்லாமல் மிளகா மிளகா பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, இந்த மாதிரி பொடிகளையும் உருவாக்க ஆரம்பித்து உலகளவில் பிராண்டை வந்து பெருசாக்குனாங்க. உலகளவில் பிராண்டை பெருசாக்குனது மட்டும் இல்லாமல் சக்தி மசாலாவுடைய எந்த சக்ஸஸ் மீட் போனாலும் அது வந்து அப்துல் கலாம்கிட்ட அவார்டு வாங்க போனாலும் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட ஒய்ஃபை தான் கூட்டிகிட்டு போவார். தனியாக போகவே மாட்டார். துரைசாமி அவர்கள் போகணுன்னா தனியாக போய் அவார்டு வாங்கிட்டு வரலாம், இல்லை ஒய்ஃப் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் ஒய்ஃபை வந்து முன்னிலைப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பேரம்பேத்தி எடுக்கிற டைமில் கூட சிக்ஸ்த்து கூட படிக்காமல் இருந்த தன்னுடைய மனைவியை மேலும் படிக்க வச்சு இன்னைக்கு எம்ஏ பட்டதாரியாக மாற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேளாண் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய மனைவி சாந்தி அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கும்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எட்டி எட்டி பார்த்தாருங்க. என் ஒய்ஃபுக்கு அப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பார்த்த அந்த கண்களை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா கிழிஞ்ச சட்டை கிழிஞ்ச பேண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு துரைசாமி அவர்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே அதிகமான மாற்றுத்திறனாளிகள் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் எடுத்து அதற்கும் அவார்டு பெற்றது சக்தி மசாலா கம்பெனி தான். அப்போது துரைசாமி சாந்தி இந்த கப்பலை வந்து பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருடம் இப்படி தாம்மா இருக்கணும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா.
மாற்றி மாற்றி சப்போர்ட்டிவாக இருக்கணும்ப்பா. கெரியரோட பிகினிங்கில் அவங்க சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இன்னைக்கு கெரியரில் மேலே வந்தோடனே நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தாமல் எல்லா இடத்துலையும் ஒய்ஃபை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஹஸ்பண்ட். ஸோ மூணு ஜென்ரேஷன் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த மூன்று விஷயத்துலையும் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஹஸ்பண்டினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒய்ஃப் பார்க்கணும், ஒய்ஃபினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹஸ்பண்ட் பார்க்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கை கெத்தாக சூப்பராக மாசாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக இருக்கிறது தான் இன்றைக்கி வாழ்க்கை. ஸோ அது இன்றைக்கி நீட் ஆஃப் the அவராக இருக்குது. அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.